Virudhunagar மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே உள்ள மம்சாபுரம் சிவந்திப்பட்டி இந்து நாடார் உறவின் முறைக்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ பத்ரகாளியம்மன் திருக்கோவில் உள்ளது. இக்கோவிலில் புரட்டாசி பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு சிவந்திப்பட்டி இந்து நாடார் கபடி கழகம் சார்பில் இரண்டாம் ஆண்டு மாநில அளவிலான கபடி போட்டி நடத்தியது. இந்த மாபெரும் கபடி போட்டியில் ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம், தேவதானம், தளவாய்புரம், சேத்தூர், மம்சாபுரம், சிவந்திப்பட்டி, மல்லி உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த இருபதுக்கும் மேற்பட்ட கபடி குழுவினர் போட்டியில் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக அதிமுக மேற்கு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான ராஜேந்திர பாலாஜி கலந்து கொண்டு போட்டியில் கலந்து கொண்ட வீரர்களுக்கு கைகுலுக்கி வாழ்த்துக்கள் தெரிவித்தார். தொடர்ந்து வெற்றி வாகை சூடிய அணிகள் மற்றும் வீரர்களுக்கு பரிசு கோப்பைகள் வழங்கி சிறப்புரையாற்றினார்.
உடனே ஒரு ஒரு தீர்மானத்தை கேட்டாங்க, கேட்டோன்னு நிறைவேற்றினாங்க. எந்த பொங்கலுமே இல்லாத ஒரு அமைப்பு பாத்தீங்கன்னா, இண்டிவிஜுவல் சொந்தமா அடிச்ச கட் அவுட்ல கூட அண்ணன் படம் இல்லாம எந்த கட் அவுட்டுமே இல்லை. இது எவ்வளவு எவ்வளவு பெரிய இமாலய வெற்றி தெரியுமா? கேடிஆர்ல வெற்றி. அதே போல கொஞ்சம் பாருங்க, கொஞ்சம் உட்கார்ந்து பேச சொன்னாங்க. ஆனா எங்களால பொறுமையா இருக்க முடியல. பிளேயர்ல கிட்டத்தட்ட ஒரு நூறு பேர் அகாடமியில சேர்த்திருக்கோம். அண்ணன் கேடிஆர் பேர்ல நூறு பிளேயர் இருக்கான். இதுலயே ரெண்டு அகாடமி பிளேயர் இருக்காங்க. கேடிஆர்ல விளையாடுற அகாடமி பிளேயர் இருக்காங்க. இந்த டீம் சாதாரண டீம் கிடையாது. மணத்தி அகாடமிங்கிற பேரு. இது ஒன்பது பத்தாம் தேதி சென்னையில் நடக்கக்கூடிய முதலமைச்சர் கோப்பையில விருதுநகர் நகர் மாவட்ட விருதுநகர் மாவட்டம் சார்பாக இந்த அணி போகுது. இது வந்து மணத்தி அகாடமி பேர்ல நம்ம விருதுநகர் கலெக்டர் ஆபீஸ்ல ரேஸ் கோர்ஸ்ல நடந்த போட்டியில மாவட்டத்தின் முதன்மை அணியாக வெற்றி பெற்று இங்க நடந்த பரிசு வாங்கிட்டாங்க. தமிழ்நாடுல எல்லா மாவட்டத்துக்கும் வருது. அந்த போட்டியில நம்ம விருதுநகர் மாவட்டம் சார்பாக இந்த அகாடமி டீம் போகுது. இதுல புரோ கபடி திரு ராம்குமார், இவர் வந்து தமிழ் தலைவாஸ் பார்த்திருப்பீங்க. முதல் நம்ம சிறுவத்தூர் பெருமாள்கோட்டை சேர்ந்தவர் ராம்குமார். இவர் அந்த கபடியால இன்னைக்கு கஸ்டம்ஸ் மதுரையில அப்பாயின்மெண்ட் ஆயிருக்காரு. அவருக்கு அடுத்து திரு ஜெகன்.
கபடி கழகத்தின் சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து மகிழ்ச்சி அடைகின்றோம். இரண்டாவது பரிசு சொல் ஒன்று செயல் ஒன்று இல்லாமல் சொன்னதை செய்வோம், செயலில் வென்று காட்டுவோம் என்று இந்த மேடையிலே எங்களுக்கு வாழ்த்துரை வழங்கிய ஐயா அவர்களுக்கு.